ADMK இரு அணிகளை இணைப்பதற்காக ஏற்பாடுகள் தீவிரமடைந்து உள்ளது. இரண்டு அணிகளைச் சேர்ந்த தலைவர்களும் நாளை சந்தித்து பேசுகிறார்கள். அதிமுகவில் இருந்து சசிகலா குடும்பத்தை வெளியேற்ற வேண்டும் என்பதே O.Paneerselvam தரப்பின் கோரிக்கையாகும். இந்த கோரிக்கையை அமைச்சர்கள் ஏற்று நேற்று முன்தினம் அறிவிப்பு வெளியிட்டனர். இதையேற்று அதிமுகவில் இருந்து ஒதுங்குவதாக தினகரன் அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து பிரிந்திருக்கும் அதிமுகவின் இரு அணிகளை இணைப்பதற்கான நடவடிக்கை தீவிரமடைந்து வருகிறது. அதிமுக இரு அணிகள் இணைவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் சென்னை அடையார் கிரீன்வே சாலையில் உள்ள O.Paneerselvam இல்லத்தில் இன்று காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளது. இதில் O.Paneerselvam மற்றும் அவருடைய அணியைச் சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். இந்த கூட்டத்தில் அதிமுகவை இணைப்பதற்காக ADMK amma கட்சியினர் அமைத்துள்ள குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக O.Paneerselvam தரப்பில் 5 அல்லது 6 பேர் கொண்ட குழு அமைக்கப்படும் என கூறப்படுகிறது. இந்த குழுவினர் நாளை முதல் ADMK amma கட்சி குழுவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதிமுகவை இணைக்கும் முயற்சியில் ஈடுபடுவார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சமரச பேச்சுவார்த்தையின் போது இரு அணியினரும் பல்வேறு நிபந்தனைகளை முன்வைக்க உள்ளனர். ஓ பன்னீர்செல்வத்துக்கு முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று அவருடைய அணியினர் தீவிரமாக உள்ளனர். அதே வேளையில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு முதலமைச்சர் பதவி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் edappadi palanisamy தான் முதலமைச்சராக நீடிப்பார் என்றும் ADMK amma கட்சியினர் உறுதியாக உள்ளனர். கட்சி ஒன்றாக இணைந்த பின்னர் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்தில் ஒற்றுமையாக இருந்தது போன்று அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், கோஷ்டி மனப்பான்மை வரக்கூடாது என்பதில் ADMK amma கட்சி குழுவினர் தனி கவனம் செலுத்தியுள்ளனர். அதிமுக இரு அணிகளைச் சேர்ந்த தலைவர்களும் நாளை பேச்சுவார்த்தை தொடங்க உள்ள அதே வேளையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் சந்தித்து பேச ஏதுவான சூழல் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இருவரும் சந்தித்து பேசினால் சுமூகமாக முடிவு எடுக்கப்பட்டு அதிமுக இணைப்பு உடனடியாக நிறைவேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக இரு அணிகளும் இணைவது தொடர்பான பேச்சுவார்த்தையின் போது ADMK amma கட்சி குழுவினரிடம் O.Paneerselvam தரப்பில் முன்வைக்கப்படும் நிபந்தனைகள் இதோ. எம்ஜிஆர் வகுத்து தந்த அதிமுக சட்டத்திட்ட விதிகளின்படி கட்சியின் அடிப்படை உறுப்பினர்கள் மூலம்தான் அதிமுக பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட வேண்டும். எனவே அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தலை உடனே நடத்துவதற்கான தேவையான ஏற்பாடுகளை தொடங்க வேண்டும். அதுவரையில் 7 பேர் கொண்ட குழுவை அமைத்து கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும். ஜெயலலிதா மரணம் குறித்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். சென்னை போயஸ் கார்டனில் ஜெயலலிதா வாழ்ந்த வேதா இல்லத்தை அரசுடைமையாக்கி நினைவில்லமாக்க வேண்டும். ஜெயலலிதா தமக்கு பதிலாக ஓ பன்னீர்செல்வத்தை தான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார். எனவே ஓ பன்னீர்செல்வத்திற்கு முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும். துணை முதலமைச்சர் பதவியை edappadi palanisamy ஏற்றுக்கொள்ள வேண்டும். நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை பொறுப்பை அவரே வைத்துக் கொள்ளலாம். எம்எல்ஏக்கள் செம்மலை மா பாண்டியராஜனுக்கு அமைச்சரவையில் இடம் தர வேண்டும். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும். மேற்கொண்ட கோரிக்கைகளை O.Paneerselvam அணியினர் வற்புறுத்துவதாக தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.